மனசே ஒரு மாதிரி இருக்கு. எல்லாரும் முன்னாடியும் சிரிச்சு பேசுற மாதிரி நடிக்கத்தான் செய்கிறேன். ஆனா உள்ளுக்குள்ள அழுகிறேன். சிவா சார், உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. நான் எவ்வளவு மனக்கோட்டை கட்டி இருந்தேன். ரெண்டு பேரும் வீட்டையும் சம்மதம் வாங்கி நம்ம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஆனா நம்ம ரெண்டு பேரும் இப்படி அழுது புலம்பி அழுக வேண்டியதாயி போச்சு. இப்படியே வாழ்க்கை பூரா அழுது போக வேண்டியதானா? நம்ம சேரவே மாட்டோமா? உங்களை எல்லாருக்கும் பிடிக்குது, எங்க அக்காவுக்கும் உங்களுக்கு பிடிக்கத்தான் செய்யுது. ஆனா உங்க அப்பா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாரு. சிவா சார், சிவா சார். அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, அன்புள்ள மன்னவனே ஆசை காதலனே, இதயம் புரியாதா என் முகவரி தெரியாதா? கிளியே கிளியே போ, தலைவனை தேடி போ, முள்ளில் தூங்குகின்றேன் கனவை அள்ளி போ, தனிமையின் கண்ணீரை கண்களில் ஏந்தி போ, கிளியே கிளியே போ போ.
என்னது பிரியா கொல்லைக்குள்ள உட்கார்ந்து இப்படி அழுதுகிட்டு இருக்கா? இவ அந்த பையல மறக்க முடியாம அழுதுகிட்டு இருக்காளோ? ஐயோ, பார்க்கவே பாவமா இருக்கே. நான் என்ன செய்யறதுடி பிரியா? நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா அந்த பையலோட அப்பா என்ன பேச்சு பேசிவிட்டாரு. அந்த பையல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது பிரியா. இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. என்னைய மன்னிச்சிரு பிரியா.
அக்கா,
என்னம்மா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து செல்ல பாப்பா டிவிய பாத்துக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சு இப்படி கொல்லைக்குள்ள வந்து தனிமையில உட்கார்ந்திருக்க? என்னம்மா என்ன விஷயம்?
அது வந்து அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
ஐதையும் சும்மா உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றா, ஆனா ரொம்ப கஷ்டப்படுறா. நான் என்ன செய்ய முடியும்? அம்மாடி பிரியா, அக்காவை நீ தப்பா நினைக்க கூடாதும்மா. எல்லாம் உன் நன்மைக்குத்தே அக்கா செய்யறேன். எனக்கும் வருத்தமா தான் இருக்கு, என்ன செய்யறது?
அக்கா, நீ என் பெத்த அம்மா மாதிரி தான் என்னைய பாத்துக்கிட்டு இருக்க. உன் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லக்கா. நீ என்னை நல்லா தான் பாத்துக்கிற.
ஒரு பொண்ணா பிறந்தா அம்மா அப்பா சொத்து பத்து நாலு மனுஷ மக்களோட இருந்தா தாய்மா மதிப்பு. நம்மளுக்கு அப்பா இல்லாத சூழ்நிலையில நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்தோம். நம்மளுக்கு மட்டும் அப்பா இருந்திருந்தா நம்மளை இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு விட்டுருப்பாங்களா? நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வச்சிருப்பாரு, நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி வச்சிருப்பாரு.
ஆமாக்கா, நீ சொல்றதும் சரிதான். அப்பா இருந்தா என்னை இவ்வளவு கஷ்டப்பட விட்டுருப்பாரா? நான் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சிருப்பாரு. இப்பதான் அக்கா எனக்கு புரியுது அப்பாவோட அருமை.
அடியே பிரியா, அழுகாதடி, அழுகாத. அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா நான் இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் நீ அழுகவே கூடாதடி, சந்தோஷமா இருக்கணும்.
எங்க அக்கா நான் சந்தோஷமா இருக்கிறது? நான் ஆசைப்பட்டு கேட்டதுதான் நீ நீ
அடியே பிரியா, நம்ம தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏத்த மாதிரி நீ ஆசைப்பட்டு கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்திருப்பேன்டி. ஆனா நீ கேட்டது மலையடி, இமய மலைய. அதை எப்படி நீ என்னால வாங்கி தர முடியும்? நம்ம குடும்பத்துக்கெல்லாம் அந்த பெரிய குடும்பம் செட் ஆகாதடி. அவங்க பெரிய இடம், அவங்க கால் தூசிக்கு கூட நம்ம வர மாட்டோம்டி பிரியா. அதையெல்லாம் மறந்துட்டு வேற வேலையை போய் பாரு.
அக்கா நானும் மறந்துட்டு வேலையை பார்க்கலாம் தான் நினைக்கிறேன். பாழா போன மனசு கேட்க மாட்டேங்குதுக்கா, கேட்க மாட்டேங்குது.
அடியே பிரியா, நான் எது பண்ணாலும் உன் நன்மைக்கு தாண்டி செய்வேன். அழுகாத, கண்ணத்தோட. நீ அழுகிறத மட்டும் என் மாமியார் கிளடி பார்த்துச்சுன்னா வீட்டுல தாண்டவமே ஆடி புற முடி. சும்மாவே அந்த கிளடி ஆட்டமா ஆடி பாட்டா பாடிக்கிட்டு வாரா. நீ வேற அழுதுகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அதுலயே கொடி புடிச்சு கொச்சிக்கு போயிருவாடி. கண்ணை தொடச்சிட்டு வீட்டுக்குள்ள வாடி பிரியா. அக்கா சொல்றத கேளு, அழுகாத, கண்ணத்தோட.
நானும் அழுக கூடாதுன்னு தாங்க பாக்குறேன். என்னைய மீறி கண்ணீர் வருது, நான் என்னக்கா செய்யட்டும்?
சுடரி சுடரி உடைந்து போகாதே, உடனே வழிகள் மறந்து போகாதே, சில நாள் வரைக்கும் அதை சீண்டாதே, அதுவாய் மறக்கும் பின் தோன்றாதே, இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். அப்பாடி, ஒரு வழியா ஆத்துக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தாச்சு.
ஆமா வசந்தி அக்கா, இந்த ராணி அக்கா வராதே கொஞ்சம் வருத்தம். இல்லைன்னா கல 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 கலன்னு இருந்திருக்கும்.
இங்கட்டி நானும் கூப்பிடத்தேன் செஞ்சேன், வீட்ல வேலை இருக்கு நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன் வீட்ல வேற ரெண்டு மூணு நாளா தண்ணியே வரலட்டி, துணி மழை மாதிரி குமிஞ்சு போய் கிடந்துச்சு, என்ன செய்யறதுனே தெரியல. அதான் இன்னைக்கு ஒரு வழியா ஆத்துல போய் நல்லா மனமாற துவைச்சு குளிச்சுட்டே வந்தாச்சு.
ஆமா வசந்தி அக்கா, ஆத்துக்குள்ள குளிக்கவும் நல்லா குத்தால அருவியில குளிச்ச மாதிரி குளு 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 குளுன்னு இருந்துச்சு.
ஆமாங்கடி, நல்லா ஜில்லு ஜில்லு தண்ணியில நல்லா குளிச்சா வெயில்ல வரவும் போய் தக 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 தகன்னு எரியுது. இந்த அக்னி நட்சத்திரம் பாடால படுத்திக்கிட்டு இருக்கு, மனுஷ மக்களை வாழ விட மாட்டேங்குதே. இந்த மாதிரி வெயில் அடிச்சா எப்படி வேலை பார்க்கறது?
அக்கா அங்க பாருக்கா, பனை மரத்துல எம்புட்டு நொங்குன்னு. இந்த வெயிலுக்கு நல்ல நொங்கு குடிச்சா நல்லா ஜில்லுன்னு இருக்கும்க்கா.
அப்படியா, நொங்கு குடிச்சா ஜில்லுன்னு இருக்கும். பனை மரத்துல ஏறி யார் இப்ப நொங்கு பறிக்கிறது? நீ பறிப்பியா?
அக்கா எனக்கு பனை மரம்லாம் யாரும் தெரியாதுக்கா.
எனக்கு நீங்க ரெண்டு பேரும் நொங்க பத்தி பேசும்போது வாய் ஊறுதடி. ரெண்டு பேர்ல ஒரு ஆளு பனை மரத்துல ஏறி நொங்க பறிச்சு போடுங்கடி, ரெண்டு ரெண்டு குடிச்சிட்டு போவா.
ஆ, நீங்க நல்லா வருவியா ஆச்சி. ஓசியில நொங்கு குடிக்கிறதுக்கு நாங்களா கிடைச்சோம்? எங்களுக்கு தான் மரமே ஏற தெரியாதுல்ல.
பாட்டி, பனை மரம் உயரம் இருக்கா? உனக்கு நொங்கு பறிக்க தெரியாதா என்ன டீ? அடியே சின்ன பொண்ணு நின்று நின்று பேசிக்கிட்டு இருக்காம வெரசா வாடி.
ஓய் வசந்தி, என்ன உச்சி வெயில்ல இப்படி படம் விரட்டி போறவா?
யாரது ஏன் பேர சொல்லி கூப்பிடுறது?
அடியே என்ன டீ வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கிறவ? நானே கணேசன்.
அட கணேச மச்சானா? மச்சான் என்ன உச்சி வெயில்ல மரத்துல ஏறி உட்கார்ந்திருக்கீங்க?
அடியே எங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அவங்க நொங்கு வேணும்னு கேட்டாங்க, அதை வெட்டுறதுக்காக மரத்துல ஏறி உட்காந்துருக்கேன்டி. நீ என்ன உச்சி வெயில்ல அலைஞ்சுக்கிட்டு கிடக்க?
அது ஒண்ணும் இல்ல மச்சான், துணி ரொம்ப சேர்ந்து போச்சு, அதே ஆத்துல துவைச்சிட்டு குளிச்சிட்டு வாரோம்.
அக்கா யாருக்கா அது?
அடியே அவங்க ஒண்ணு விட்ட மச்சான்டி.
ஓ அப்படியாக்கா, சரி சரி.
அடி வசந்தி, சொந்தக்காரங்க சொல்றீல, அவங்க பனை மரத்து மேல தாண்டி உட்கார்ந்து நொங்கு வெட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு நாலஞ்சு நொங்கு வெட்ட சொல்லிட்டு. போங்க ஆச்சி, நம்ம எப்படி கேக்குறது?
எக்கா உனக்கும் பனை மரம் ஏற தெரியாது, ஆச்சிக்கும் ஏற தெரியாது, எனக்கும் ஏற தெரியாது. அதான் உனக்கு ஒண்ணு விட்ட மச்சான் பனை மரத்து மேலதானே இருக்காங்க, ஒரு நாலஞ்சு கேளுக்கா.
என்னங்கிட்ட இவளுக. ஓய் கணேச மச்சான்,
என்ன டீ ஒத்த ரோசாக்காரி என்ன?
வெயில் ரொம்ப ஓவரா அடிக்குது மச்சான். இந்த வெயிலுக்கு நொங்கு சாப்பிட்டா குளு குளு குளுன்னு இருக்கும். ஒரு நாலஞ்சு வெட்டி தாங்களே நொங்கு.
அடியே ஒத்த ரோசாக்காரி, உனக்கு இல்லாத ரெடி நொங்கு, வா வெட்டி தாரே, எம்பிட்டு வேணாலும் தின்னு.
ஆ இன்னைக்கு நொங்கு சாப்பிட போறோம், எம்பிட்டு வேணாலும் தின்னும் சொல்லி போட்டாரு. இன்னைக்கு ஒரு புட்டி தான்.
சின்ன பொண்ணு ஆச்சி வாங்க ஆச்சி, அந்த சைடு போய் உட்காந்து சாப்பிடுவோம் நொங்கு.
ஆ சரிக்கா சரிக்கா, போ போ.
வசந்தி நொங்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு கணேச மச்சான்.
சந்தியா கோய், நீ கணேச மச்சேன் கணேச மச்சேன்னு சொன்னியே, நான் பெரிய அஜித் விஜய் ரேஞ்சுக்கு இருப்பாருன்னு நினைச்சேன். இங்க பார்த்தா புடிச்சு வச்ச புள்ளையார் மாதிரி இருக்காரு.
ஏட்டி சும்மா இருட்டி. கிராமத்துல உனக்கு அஜித்தும் விஜயும் கேக்குது, எல்லாரும் இப்படித்தே இருப்பாங்க.
என்ன வளர்ந்த புள்ள குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கு வசந்தி?
அது அது ஒண்ணும் இல்ல மச்சான், சும்மா யாரு எவருன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா.
ஆஹா என்ன ருசி என்ன ருசி. ஆச்சி பைய பைய நீங்க உரியிற உரியில பக்கத்துல இருக்கிற நானே உங்க வாய்க்குள்ள போயிருவேன் போல இருக்கு. அந்த உரி உரியிறிய பைய உரிங்க ஆச்சி.
மச்சான் நொங்கு நல்லா இருக்கு மச்சான், வாயில வச்சோன்னு அப்படியே கரைஞ்சு உள்ளக்க போகுது.
அப்படியா வசந்தி, இந்த நொங்குக்கெல்லாம் காவேரி தண்ணியெல்லாம் திருப்பி விட்டேன், அதே நல்லா குடிச்சிட்டு நல்லா இனிப்பா இருக்கு. இந்த ஊரு வட்டாரத்துக்குள்ள இந்த மாதிரி இனிப்பா நொங்கு இருக்கவே இருக்காது வசந்தி. நம்ம தோப்புலதே இப்படி டேஸ்டா இருக்கும்.
ஓ அப்படியா மச்சான், சரி மச்சான்.
இன்னும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நொங்கு வெட்டி தரவா?
இல்ல மச்சான், இந்த நொங்கு குடிச்சதே வயிறு முட்டை ஆகி போச்சு பாவம்.
என்ன வசந்தி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குடிச்சி அதுக்குள்ளயும் போதும் சொல்றீங்க? சரி, இந்த ஒரு கொலையும் உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. உன் புள்ள உன் புருஷன் எல்லாம் குடிப்பாங்கல்ல, எடுத்துட்டு போ வசந்தி.
ஆ சரி மச்சான்.
மச்சான் மச்சான்.
என்னது மச்சானா?
மச்சான், எங்க வீட்டுக்காரருக்கும் நொங்குனா அவ்வளவு இஷ்டம் மச்சான். எனக்கும் ஒரு கொலைய வெட்டி போடுங்க, நான் தூக்கிட்டு எங்க வீட்டுக்கு போறேன்.
<laughs> இதுக்கு தேன் மச்சான் மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிம்மா சரிம்மா, வெட்டி தாரேன், தூக்கிட்டு போங்க.
ஹாய் நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க குடுக்கற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அப்பதான் நிறைய வீடியோ கொடுக்க முடியும். அதனால லைக்க மறந்துடாம போட்டுருங்க.